ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேலத்தில் இருக்க வீடு வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து நம்ம வந்து சேலத்தில் இருந்து நம்ம தோட்டத்துக்கு போனதுனால அங்கே வேணுங்கிற ஜாமானை மட்டும் நம்ம அங்கே எடுத்துக்கிட்டு மீதி ஜாமான் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டியில் தாங்க போட்டு வச்சுருந்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா துணி தான் இருக்குது. ஆதிஸ் இது, கல்கிது, அப்புறம் தீயாவது கொஞ்சம், அப்புறம் என்னோட இது பார்த்தீங்கன்னா அப்பப்போ துணியெல்லாம் அப்படியே வச்சுருக்கோம். அப்புறம் பெட்ஷீட்டு, இது சூட்கேஸ், இதுலேயும் தலைவாணி உரை, அப்புறம் இதெல்லாம் பெட்ஷீட்டு, துண்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஐட்டம்லாம் இந்த பெட்டிலெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க.
அந்த மேலே இருக்கிறது என்னோட சின்ன தலைவாணி.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் வந்தப்போ ஊர்லேருந்து இங்கே வந்தோம், 2 நாள் தங்குவோம், அப்புறமேட்டுக்கு போயிடுவோம். அப்பயே பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சலாகவே இருந்துச்சு. இங்கே இந்த இடத்துல இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து இடைஞ்சலா இருந்துச்சு. இங்கே வந்து பாத்திரம் கழுவுனோம்னா வைங்களேன், இங்கே காமிங்க கல்கி, இங்கே வந்து பாத்திரம் கழுவுனோம்னா கொஞ்சம் தூரமாக இருந்துடுங்க. பாத்திரம் கழுவணும்னா இங்கே வந்து வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கழுவி இங்கே வைக்கிறதுக்காக இந்த இடத்த வந்து இப்போ காலி பண்ணணும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி எல்லாமே எடுத்து நம்ம வந்து அந்த பக்கம் தாங்க அங்கே தாங்க வைக்க போகிறோம். ஏன்னா அங்கே தான் வந்து இடம் காலியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா பெட்டியில் வச்சு அங்கங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஜ கஜலாகவே இருக்குது இல்லையா?
ம்
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி எடுத்து இங்கே தாங்க வைக்க போகிறோம். இந்த பெட்டி எடுத்து இந்த ஸ்டாண்ட் இருக்குது இல்லையா, அந்த ஸ்டாண்ட்
ம் ம்
எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போடலாங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வெளியில் அந்த பக்கம் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த ஸ்டாண்ட் எடுக்கணும், இது எடுத்தால் மட்டும்தான் அந்த பெட்டியை கொண்டு வந்து இந்த இடத்துல வைக்க முடியும். இந்த இடம் மட்டும்தாங்க கொஞ்சம் காலியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளேங்க,
மா, ஃபஸ்ட்டு இந்த ஃபேன் எடுத்து இங்கே தானே உள்ளார வச்சிங்க.
ஆமாண்டா உள்ளதான் இருந்துச்சு, அப்புறம் வெளியில வச்சோம். அப்புறம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் இதாக தாங்க இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணுங்க. ஏன்னா நின்று சமைக்கிறதுக்கு இடம் இல்லை, கொஞ்சம் இதாகவே இருக்குது. அதனால சரி இந்த ஒர்க்கு தான் நீங்கள் பண்ணலான்னு இருக்காங்க.
பக்கத்தில் தண்ணி எல்லாம் இருக்கு, அதனால இடைஞ்செல்லாம் இருக்கு.
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் மிஷின் வைக்கலான்ட்டுங்க. வாஷ் மிஷின் ஏற்கனவே நம்ம வீட்டில் வச்சதை வந்து எடுத்து வச்சிட்டோம். அந்த வாஷ் மிஷின் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. அதனால இங்கே ஒரு வாஷ் மிஷின். இதுக்கு பார்த்தீங்கன்னா பைப் இங்கே இருக்குங்க. இதுலேயே ஜாயிண்ட் ஒன்று போட்டு இதில் ஒன்று போட்டுக்கலாம் போகிறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பைப் வைக்கிறேங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு வந்து இங்கே ஒரு பைப் வைக்கிறீங்க பாருங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பைப் இருக்குது. இது வந்து அடைச்சி தான் வச்சுருக்கோம் இந்த இடத்துல. அதனால இங்கே ஒரு பைப் வச்சோம்னா இங்கே பாத்திரம் கழுவி தண்ணி வரும்.
தண்ணி வரும்.
அதனால வந்து இங்கே கழுவி இந்த இடத்துல வச்சுக்கிற மாதிரி. அப்போ வந்து இது க்ளீன் பண்ணணுங்க. இதெல்லாம் உள்ளே என்னென்ன இருக்குன்னு எல்லாம் பார்த்து வைக்கும்போது வச்சிடுறோம். அப்புறம் கடைசியில் எந்தெந்த பொருள் எங்கெங்கே வச்சோம்னே மறந்து போயிடுதுங்க. அதனால் நான் கொஞ்சம் எல்லாம் என்ன இங்கே வந்து என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், வேணும் வேணாங்கிறது அதெல்லாம் வச்சுக்கிட்டு வேண்டாம்னாலும் மறுபடியும் எல்லாம் பெட்டியில் போட்டு இன்றைக்கி வைக்கணுங்க. இன்றைக்கி அந்த ஒர்க்கு தான் போக போகுது. சரிங்க, வாங்க ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம்.
லோக்கு
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதையும் எங்கள் அப்பா வந்து வாங்கியிருக்காரு. இது என்னென்னா டென்ட்டு. இதோ பாருங்க, இது வாங்கினது மட்டும்தாங்க, யூஸ் பண்ணவே இல்லை. இங்க பாருங்க, இது பார்த்தீங்கன்னா எல்லாம் கொடுத்துருக்காங்க.
நானே யூஸ் பண்ணது கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இதில் பாருங்க, இதெல்லாம் பிரித்தா வந்து மறுபடியும் மூட முடியாதுங்க நம்மளால.
உள்ள ஒரு பிங்க் கலர்ல இருக்கும்.
இது எதோ கொடுத்துருக்காங்க. இதுக்கு பாருங்க, ஆங்கிள்லாம் ஏதோ கொடுத்துருக்குறாங்க.
அது அடிச்சு நூல் கத்தணுமா?
இதை பாருங்க, இங்கே போட்டிருக்காங்க இந்த இதில் இது இந்த மாதிரிங்களாமா. ஆனால் வாங்கி வச்சதோடு சரி, இது வந்து யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ வந்து பெட்டியில் தான் தூங்கிட்டு இருக்குது. எதுக்கு வாங்கினாங்க என்ன அப்படின்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
தும்பல யூஸ் பண்ணிக்கலாமா?
பாருங்க, இது பாருங்க எவ்வளோ பெருசெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது போட்டு மறுபடியும் இது பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா லைட்டு. இது என்ன லைட்டு? பெட்ரோமஸ் லைட்டா? இல்லை, டார்ச் லைட்டு.
ம்.
இது ஒரு லைட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த காலத்து லைட்டு.
அந்த காலத்து லைட்டு
அதனால பத்திரமா வச்சுருக்கோம்,
யூஸே ஆகாது. அந்த காலத்துல தான் யூஸ் ஆகும்.
யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோங்க, என்னுடைய ஃபோட்டோ. நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஆண்டு விழா வந்து வச்சுருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்க, இது நான், இது ஒரு பாப்பா, இது வந்து எங்கள் ஹெச்எம்.
உங்க ஹெச்மா நீங்கள் படித்த ஸ்கூலு?
ஆமாம்,
அம்மா
இது வந்து பாருங்கள் புடவை பாருங்கள். இந்த புடவை வந்து பார்த்திங்கன்னா அப்போ நான் வந்து படிச்சுட்டு இருந்தப்போ என்கிட்ட புடவை இல்லை. அப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அக்காவோடைய புடவைங்களாம்மா.
ம்.
அந்த புடவை வந்து எனக்கு அந்த டைமில் வந்து எனக்கு ஆண்டு விழாக்கு இந்த புடவை கொடுத்தாங்க. அப்போ வந்து எனக்கு புடவையே இல்லை, என்கிட்ட புடவை கிடையாது.
அம்மா தெரிய மாட்டேங்குது, இருக்குது.
விளையாட அடிக்குதா? இப்போ தெரியுதா?
இப்போ தெரியுதா? ஆ தெரியுது.
வந்து பார்த்தீங்கன்னா புடவை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
பக்கத்தில் இருக்கிறது வெள்ளை துணி.
இது வந்து ஒரு பாப்பா ஸ்கூல் யூனிஃபார்மு. இது என்ன பாட்டுக்கு நாம் வந்து டான்ஸ் ஆடினோம்னா,
Welcome dance.
Aha, welcome dance இல்லை, இது வந்து பழைய பாட்டு.
ம்
தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயின்று சொன்னால் உன் அன்னைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு.
ம்
அந்த பாட்டுக்கு வந்து நான் வந்து அம்மா வந்து நான் வந்து அம்மாவம்மா, இது வந்து எனக்கு பொண்ணு அம்மா. இவங்க வந்து ஸ்கூல் போக மாட்டேன்னு அழுவாங்க.
ம் ம்
இவங்களை வந்து இந்த மாதிரி பாட்டு பாடி தலைவாரி பூச்சூடி உன்னை அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவோம் நாமா.
ம் ம்
இதுதான் வந்து இந்த பாட்டு. சரியா? அழகா இருக்குல்ல?
ம் ம்
அம்மா எப்படி இருக்கே அப்போ?
நல்லா தான் இருக்கிறீங்க.
இது வந்து அப்போ 8th படிக்கிறப்போ.
அம்மா சகிதா அக்கா மாதிரி இருக்குது.
இல்லைடா, சரி அப்ப இது அப்போ இந்த டான்ஸ் நான் பண்ணுறப்போ அம்மா 8th படிச்சுட்டு இருந்தேன்.
ம்
சரி, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேரளாவில் இருக்கும்போது வந்து இதெல்லாம் வாங்கினதுங்க.
என்னது
இது வந்து கண்ணாடி பவுல். இங்க பாருங்க, நல்லா இருக்குங்களா?
இவ்வளோ புதுசா?
நல்லா இருக்குங்களா பவுலு? இது யூஸ் பண்ணவே இல்லைங்க, வாங்கினதுலேருந்து அப்படியே வச்சுருக்கோம். பாக்ஸு தான் டேமேஜ் ஆயிடுச்சு.
அம்மா இது கம்மியா தட்டா?
அது வந்து தட்டு.
எது கம்மியா?
இது ஏற்கனவே 5 தட்டு 6 தட்டா வாங்கியிருந்தோம்.
இப்போ ஒன்று தான் இருக்கு.
ஒன்றும் இல்லை, 4 இருக்கு இன்னும். இங்கே பாருங்க.
அம்மா இது ரெண்டு இருக்கு தானம்மா சால்ட்லேயே
இது வந்து மொத்தம் 6 தட்டு வாங்கினாங்க.
தும்பல்லையே
2 தட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி
ஒரு தட்டு உடஞ்சி போச்சு.
பேசவே விட மாட்டேங்கிறாங்க கல்கி என்ன. இது பார்த்தீங்கன்னா 6 தட்டு வாங்கியிருந்தேங்க. 2 தட்டு வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து ஒரு தட்டு முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு தட்டு தான் இருக்குது. அது எப்போ முடியும்னு தெரியல. பார்த்தீங்கன்னா 4 தட்டு இருக்குது. இது வாங்கி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் இருக்குங்க. 12 13 வருஷம் ஆயிடுச்சு இது எல்லாமே வாங்கி. இது வந்து அப்படியே போட்டு வைக்கணும். ஏன்னா வந்து எப்போ
உள்ளார வேற மாதிரி இருக்கு, சி வெளியே வேற மாதிரி இருக்கு, உள்ளார வேற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்னா பெட்டிங்க. இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? பணம் காசு இருக்கும், நகை நட்டெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் எதுவும் இல்லைங்க. இதில் என்ன இருக்குன்னு நீங்களே வந்து பாருங்க. வாங்க, 1 2 3. இங்கே பாருங்க, என்ன இருக்குன்னு தெரியுதுங்களா?
எனக்கு தெரியல.
தெரியலையா? கூட இங்கே பார்த்தீங்களா?
சைடில் இருக்கிறது காடு, அண்ணன் காடு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பையனுடைய பொக்கிஷங்க. அவன் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, ஏதோ ஏதோ எல்லாம் வச்சு இது பாருங்க, காடெல்லாம் வந்து அடைச்சிருவாங்க பாருங்க.
அந்த காடு மட்டும் எடுத்தாங்களே.
இதோ எது ஏதோ எடுத்து வச்சுருக்குறாங்க. அதோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ராஜெக்ட் இதுங்க. இந்த டஸ்ட்பின் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி செஞ்சான். சர்டிஃபிகேட்லாம் பாருங்கள் எங்கே இருக்குதுன்ட்டு.
எங்க கஷ்டம்
பாருங்க, இதோ இதுக்குள்ளே பார்த்தீங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவனோட இதுதாங்க.
கார்டெலாம் இருக்கு, சைடில் கார்டு வச்சுக்கிறேன்.
பாருங்க, இது ஏதோ வச்சுருக்குறான்.
இது காமிங்களா?
பாருங்க, இதுக்குள்ளே பாருங்கள் பம்பரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவோட பாக்ஸுங்க. அவருடைய பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்குறோம். இங்கே பாருங்க, எல்லாம் பட்டை வர்றதுக்கு நூல் கண்டு இது இதை வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு பை இருக்குது. இந்த பையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய ஒயரு, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா எது ஏதோ அவனுக்கு தேவையான இந்த கம்மெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, தான் இது.
அதுக்குள்ளே
எது எதுவோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அது வைக்கிறேன் இது வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பைய பூரா பார்த்திங்கன்னா இது ரெண்டும் தான் அவனுடைய பை. இது என்ன பண்ணுறதுனே தெரியல. எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக தான் வைக்கணுங்க. நம்ம பொருளுக்கு கூட எங்கேயாவது ஒன்று எடுத்து வச்சு இது பண்ணிடலாம். இவ பொருள் வந்து அவங்களும் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க, நமக்கு இது என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. எல்லாம் எடுத்து மட்டும் கொஞ்சம் பெட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அடுக்கியிருக்கேன் பாருங்கள். அது பாருங்களா, அங்கே இருக்க பெட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 3 பெட்டியிலையும் வந்து அடுக்கியாச்சுங்க. மேலே 4வது பெட்டி மட்டும் ஃப்ரீயாக இருக்குது. இன்னும் வந்து அதை பார்த்திங்கன்னா கிச்சன்லேருந்து ஏதாவது எடுத்து நம்ம தேவையில்லாத பாத்திரம் அதெல்லாம் வந்து போட்டு இந்த மேலே 4வது பெட்டியில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுவே ரொம்ப நேரமாயிருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இன்னும் இந்த ஒர்க்கு கிச்சன் ஒர்க்கெலாம் நான் எதுவும் பண்ணல, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இன்றைக்கி மட்டும் இது முடிச்சாச்சுங்க. அப்புறம் நாளைக்கு வேணால் கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அதனால் எல்லாம் முடிச்சாச்சுங்க. இனிமேல் பாத்திரம் வந்து அந்த இடத்துல கழுவுனா அப்படியே வந்து இந்த இடத்துல வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பைப் வைக்கணும். பைப் வச்சு அந்த பாத்திரம் எல்லாமே இங்கே வந்து கழுவிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப் போடுறது நேராக அந்த இடத்துல ஒரு பைப் வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு வாஷ் பேஷன் வச்சிடலான்ட்டுங்க. வாஷ் பேஷன் வச்சா இதிலிருந்து தண்ணி இந்த பைப்புக்கு வந்துடும் கீழே. இது வந்து கீழே தான் போயிட்டுருக்கு. அதனால் இங்கே ஒரு வாஷ் பேஷன் வந்து வைக்கிறேங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்.
ம் பாய் பாய்.
பாய் guys.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க, பாய். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க, என்ன குளிக்கல, இனிமேல் தான் குளிக்கணும், சாப்பாடெலாம் செய்யணும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா லென்த்தாக போகும். ஓகேங்க, பாய்ங்க, பை பாய்.